Hi friends, welcome to Yashikar. மீண்டும் இணைந்த காம்போ எப்படிரா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் சீரியலில் வந்து entry கொடுத்துருக்காங்க. நம்ம கார்த்திக் ராஜுக்கு பயங்கரமான ஒரு வில்லியா செம்பருத்தி சீரியலில் கலக்கிக்கிட்டு இருந்த ஒரு நடிகை மௌனிகா, அவங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தாங்க செம்பருத்தியில். இப்போ மறுபடியும் செம்பருத்திக்கு அப்புறம் அவரோடவே, அதாவது கார்த்திக் ராஜோடவே ஒரு பயங்கரமான ஒரு வில்லியாக மறுபடியும் கதைக்களம் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நேத்திக்கோட எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், கார்த்திகை தீபம் சீரியலில் நேத்திக்கோட எபிசோடில் வந்து மௌனிகா அவங்க வந்து entry கொடுத்துருந்தாங்க. அதை பற்றி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. Hi all, I am doing 9 PM serial again அப்படின்னு சொல்லி ஜீ தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செம்பருத்தி சீரியலில் நந்தினி கேரக்டருக்கு அவ்வளோ சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்தீங்க. அதே மாதிரி சேம் 9 o'clock ஸ்லாட்டுக்கு கார்த்திகை தீபம் இப்போவும் அதே லவ் அண்ட் சப்போர்ட்டை வந்து எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Need your blessings and support அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதுலேயுமே ஒரு நெகட்டிவ் கேரக்டர் தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னா அவங்களோட என்ட்ரியே வந்து இன்னொருத்தரோட புருஷன் கூட வந்து பழகிட்டு இருக்க மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் தான். அதாவது மீனாட்சி அப்படின்ட்டு கார்த்திகோட அண்ணி ஒருத்தவங்க இருப்பாங்க, ரொம்பவே பாசிட்டிவான கேரக்டர். அவங்களோட மனைவிக்கு துரோகம் பண்ணுற மாதிரி அவங்க கணவர் கூட வந்து சுற்றுற மாதிரியான ஒரு பொண்ணாக வந்து இருக்காங்க. இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார்த்திக் தீபா ரெண்டு பேரும் தான் வந்து ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்க்குறாங்க இவங்கள. நான் வெளியூரில் இருக்கேன் அப்படின்னு வீட்டில் எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டு அந்த பொண்ணு கூட வந்து சென்னையில் சுற்றிக்கிட்டு இருக்காரு. நல்லா எப்படி மீனாட்சி அன்னைக்கு இவருக்கு துரோகம் பண்ண மனசு வருது அப்படின்னு சொல்லி தீபா வந்து கேட்குறாங்க. இந்த பக்கம் தீபா வந்து தப்பாக நினைக்கணும் அவங்க மாமியார் அப்படின்னு சொல்லி நிறைய வேலைகளை வந்து இன்னொரு அண்ணி செஞ்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் காண்டாக தான் இருக்குது சீரியல். பாப்போம் வெயிட் பண்ணி அப்கமிங் உங்களோட entry எப்படி ஃபயராக இருக்க போகுது அப்படின்ட்டு. இதில் நட்சத்திராவோட அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டரும் வேற entry கொடுத்துருக்காங்க. உங்களை பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் வில்லிகளாகவே இருந்தால் என்ன தான் பண்ண முடியும்.